Granny, Granny, hey Granny, பேச மாட்டேன் என்ன? ஏ பக்கி, மூக்கெல்லாம் அழுக்கா இருக்கு. இங்க பாரு கிராணி, குட்டியெல்லாம் எப்படிம்மா இருக்கு? ஒரு நாள் உன் குட்டியை தொட்டோன்னு சொல்லிட்டு தூக்கிட்டு போய் பீரோ பின்னாடி வச்சுட்டியாம்மா. உன் குழந்தைங்க தூங்கறதுக்கு துணியை தானே போட்டோம். கிராணி, ஆ உன் பசங்க தூங்கறதுக்கு துணியை போட்டா நீ பாட்டுக்கு கொண்டு போய் வெறும் தரையில் போட்டு வச்சுருக்காங்க பீரோ பின்னாடி. அங்கே வந்து தூக்கவும் முடியல, குழந்தைங்கள பார்க்கவும் முடியல. குழந்தைங்க கண்ணு திறந்து கூட நான் ரசிக்கல பிள்ள. திடீர்னு பார்த்தா கண்ணை திறந்து கிடக்காங்க எல்லாம். நீலாம் கண்ணை திறக்கலாம் நான் பார்த்தேன் தெரியுமா, நீ குட்டியாக இருக்கும்போது இவ்வளோண்டு இருந்த நீ இவ்வளோண்டு என்ன பிரயோஜனம் உன்னைய வளர்த்து? ம் பொம்மி கூட அதுக்கு பரவாயில்ல, என் கண்ணு முன்னாடியே வச்சுருந்தா குழந்தைங்களாம். கிளியோ அவளும் பீரோ பின்னாடி தான் வச்சுருந்தா. ஆனால் தொட்டா ஒன்றும் செய்ய மாட்டான். ஆனால் உன்னைய மாதிரிலாம் பண்ணல அவன். கன்னி குச்சி கன்னி குச்சி, பசங்களை எப்படி பார்த்துக்கிற? அடிக்கடி பசிக்குதே குட்டி போட்டதுலேருந்து உனக்கு அவ்வளோவா பால் கொடுக்க நீ கேப்ல கேக்குறானி அப்படியே தாஜா பண்ணுவான். ஏது தாஜா பண்ணுறான்னு தெரியும். நைட்டெல்லாம் இவளுக்காக நான் எந்திரிச்சு எந்திரிச்சு சாப்பாடு வைக்கிறது, பிஸ்கட்டு பால் வைக்கிறது, இந்த மாதிரிலாம் வேலையை பார்த்துட்டு இருக்க வேண்டியதாக இருக்கு. அடிக்கடி பசிக்குது என் குழந்தைக்கு, பாவம் குழந்தை. இந்த வீட்லேயே வந்து பத்து பதினோரு மாசத்துல குட்டி போட்டது இவ தான். அம்மா கூட வந்து பன்னெண்டு மாசத்துல குட்டி போட்டா. இது சரியான லூசு. நீ என்ன பண்ணுவ? எல்லாம் அந்த மூக்கம் பண்ண வேலை. சரி கிராணி, நல்லா சாப்பிட்டு ஜாலியாக இரு. உடம்ப தேத்துப்புல, ஒல்லியாவே இருக்க. நல்லா சாப்பிட்ற, ஆனால் ஏன் உடம்பு ஏற மாட்டேங்குன்னு தெரில. ஃபுல்லாக உன் பசங்க வந்து பாலை குடிச்சிட்றாங்கன்னு நினைக்கிறேன். என்னம்மா உன் ரத்தத்தெல்லாம் உறிஞ்சிடுறானுங்க. என் செல்லம் ரொம்ப பாவம். சொல்லு கிராணி, சாப்பிட்லாமா? கிராணி பாய் கிராணி.